மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எழுபது லட்சம் வாக்குகளுடன் முதலிடத்தில் இருக்கும் வேட்பாளர் வெளியாகியுள்ள எதிர்வுகூறல். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் விதிக்கப்பட்டுள்ள தடை. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி யாருக்கு கணிக்க முடியாத நிலை. மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ள பாடசாலை கல்வி செயற்பாடுகள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் இடம்பெற்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தேர்தல் பிரச்சாரம். தபால் வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் தொடர்பான அறிவிப்பு. சஜித் குப்பை வண்டிக்கு நிகரானவர் விமர்சித்த அனுர. திருகோணமலை உலக மீட்பர் திருச்சபை மண்டபத்திற்குள் நுழைய தடை. வீதியில் மக்கள் ஆராதனை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போது ரணில் விக்ரமசிங்கவே முதலிடத்தில் இருக்கின்றார். ஏனைய பிரச்சார கூட்டங்கள் அனைத்தும் நடாத்தப்பட்ட பின்னர் எழுபது லட்சம் வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க பெறுவார் என்று முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மாத்தளை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தம்புள்ளை பொருளாதார நிலையம் இருந்த நிலையை சற்று நினைத்து பாருங்கள். ரணில் விக்ரமசிங்க ஐந்து கூட்டங்கள் மாத்திரம்தான் நடாத்தியுள்ளார். தற்போது முதலிடத்தில் தான் அவர் இருக்கின்றார். தொண்ணூறு கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. அவை நடந்து முடியும் போது எழுபது லட்சம் வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க பெறுவார். அவர் சொல்வதை சற்று மெருகூட்டி சஜித் சொல்கின்றார். இன்னும் அவருக்கு ரணில்தான் தலைவர், முதுகெலும்புள்ளவர்தான் தலைவர், சவால்களை ஏற்கும் நபர்தான் தலைவர். இது பரிட்சாத்தமாக செய்து பார்க்கும் சந்தர்ப்பமல்ல. அஸ்வெசும உறுமய திட்டத்தை தொடர்வீர்களா என்பதை சஜித்தும் அனுரவும் இதுவரை சொல்லவில்லை. அந்த திட்டங்களை தொடர ரணில் விக்ரமசிங்க மீண்டும் தெரிவாக வேண்டும். எரிவாயு சிலிண்டரை பயன்படுத்தி தேநீர் அருந்திவிட்டுத்தான் அனைவருக்கும் தேர்தல் தினத்தில் வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் வேட்பாளர்களுக்கு அரசு செலவில் விமானப்படை உலங்கு வானூர்திகள் அல்லது விமானங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கூட்டங்கள் மற்றும் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக அதனை பயன்படுத்த முடியாதென தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த் ரத்நாயக்க தெரிவிக்கையில், அரச விமானங்களை தேர்தல் பணிகளுக்கு பயன்படுத்தினால் அதற்கு பணம் கொடுக்க வேண்டும். எவ்வாறாயினும் ஏனைய தேர்தல் அல்லாத உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளுக்கு விமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் அரசாங்க விமானங்களை பயன்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசு பேருந்துகள் மற்றும் தொடருந்துகளை தேர்தல் பணிகளுக்காக பயன்படுத்தினால் அதற்கு பணம் செலுத்தி பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இதற்கமைய அரசாங்க சொத்துக்களை தேர்தல் பணிகளுக்கு பயன்படுத்துதல் தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இம்முறை தேர்தல் தொடர்பில் ஆயிரத்துக்கும் அதிகமான முறைப்பாடுகள் இதுவரையில் கிடைக்கப்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் வெற்றியை தற்போதைய பிரச்சாரங்கள் மற்றும் சனக்கூட்டங்களை வைத்து கணிக்க முடியாது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா ஆகிய மூன்று வலிமைமிக்க வேட்பாளர்களின் பிரச்சாரம் நாடு முழுவதும் தீவிரமாகியுள்ளது. நாமல் ராஜபக்சவும் பேரணிகளில் கூட்டத்தை வரவழைக்க முயற்சிக்கின்றனர். எனினும் முன்னைய தேர்தல்களைப் போலன்றி கூட்டத்தின் எண்ணிக்கை வெற்றியாளர்களின் ஒரே குறிகாட்டியாக இருக்காது என்றே அரசியல் தரப்புகள் குறிப்பிடுகின்றன. இலங்கை வாக்காளர்கள் முன்னரை போலன்றி இப்போது அரசியல் ரீதியில் ஆர்வமுள்ளவர்களாக உள்ளனர். வாக்காளர்களில் பெரும்பாலானோர் வேட்பாளர்கள் தொடர்பில் இன்னும் சந்தேகத்தை கொண்டுள்ளனர். எனவே செப்டம்பர் இருபதாம் திகதி வரை அவர்கள் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் தீர்மானங்களை எடுக்க மாட்டார்கள் என்றும் அரசியல் தரப்புகள் குறிப்பிட்டுள்ளன. அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்காக பாடசாலையின் முதல் கட்டம் இன்று ஆரம்பமாக உள்ள நிலையில் பிள்ளைகளின் பெற்றோருக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை கடந்த பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைந்திருந்தது. இதற்கமைய மூன்றாம் தவணைக்கான முதற்கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்று முதல் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைகளின் பெற்றோருக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் மழையுடனான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. விடுமுறை காலம் முடிந்து பிள்ளைகள் பாடசாலைக்கு திரும்ப உள்ள நிலையில் உரிய சுகாதார நடைமுறைகளை கடைபிடிப்பது அவசியமாகும் என சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சாரம் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சாரம் மூன்றாவது நாளாக நேற்று மாலை யாழ்ப்பாணம் தீவக பகுதிகளில் நடாத்தப்பட்டுள்ளது. வேலணை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட இந்த பிரச்சாரத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் உள்ளிட்ட சிலர் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது பிரச்சார துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு வழங்கி தமது நிலைப்பாட்டினை அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தபால் வாக்குச்சீட்டுகளை இன்றைய தினம் தபால் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி ஆரம்பிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் தபால் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க ஏழு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களில் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச நகரசபையின் குப்பை வண்டிக்கு நிகரானவர் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க விமர்சனம் செய்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், சஜித் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்கள் தாடி வளர்க்க இடமளிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் உண்மையாகவா என என்னிடம் பலர் கேட்கின்றார்கள். நானும் தாடி வளர்த்திருக்கின்றேன் என நான் கூறினேன். ஐந்து முறை தொழுகை செய்ய இடமளிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகின்றது. இவையெல்லாம் என்ன கதை? இது அரசியலா? சஜித்தின் முகாம் அரசியல் ரீதியாக குழம்பி போயுள்ளது. தலைவர் முதல் கீழ்மட்ட உறுப்பினர்கள் வரையில் எவரிடமும் கொள்கை இல்லை. அவர்களிடம் இலக்கு இல்லை, திட்டமில்லை, செய்யும் வேலையும் இல்லை. ஏதோ அர்த்தமற்ற வார்த்தைகளை சஜித் பேசி வருகின்றார். இதற்கு பொருத்தமான சிலர் அவருடன் இருக்கின்றார்கள். இதுவே இன்று ஐக்கிய மக்கள் சக்திக்கு நேர்ந்துள்ளது என தெரிவித்துள்ளார். திருகோணமலை ஆறாம் கட்டை சாம்பல் தீவு பகுதியில் உள்ள உலக மீட்பர் திருச்சபையின் ஆராதனையை முன்னெடுக்கக்கூடாது என திருகோணமலை நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று ஆராதனையில் ஈடுபட வந்த மக்கள் குறித்த தேவாலயத்திற்கு முன்பு வீதியில் ஆராதனையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த காணி தனியார் ஒருவருக்கு சொந்தமானது என நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் எதிர்வரும் இரு வாரங்களுக்கு திருச்சபை மண்டபத்திற்குள் நுழைவது தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் பிரதான போதகர் சிவா இம்மானுவேல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.